தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க பிறந்தநாளை பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக கோயம்பேட்டில் இருக்கும் கேப்டன் ஆலயத்தில் கொண்டாடினாங்க. கேப்டன் விஜயகாந்த் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள் இதுபோல் நடைபெற்றது. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிறந்தநாள் தினம் ஒவ்வொரு நாளும் மட்டன், சிக்கன், மீனுன்னு சொல்லி பல வகையான சாப்பாடுகள் கேப்டன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்போ மார்ச் 18 பிரேமலதா விஜயகாந்த் ஜான்சி ராணி என்று அழைக்கப்படும், தன்னோட கட்சி நிர்வாகிகள் அந்நியார் என்று அழைக்கப்படும் மிக பிரமாதமான ஒரு நல்ல ஒரு பெண்மணி. இந்த பெண்மணி அவர்கள் மிக சிறப்பாக தன்னோட பிறந்தநாள் தினத்தன்று சிக்கன், மட்டன், மீன் போன்ற பல நான்வெஜ்களுடன் நேற்றைய தினத்தில் கொண்டாடப்பட்டது. அங்கே வந்தவருக்கு எல்லாமே வயிறால சாப்பாடு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி அந்த லெக் பீஸ் எல்லாம் பாருங்கள், விஜயபிரபாகரன் அவர்கள் கையில் அப்படியே எல்லாருக்கும் எடுத்து கொடுக்குறாரு. அதே குணம், அதே பண்பு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் குணம் இருக்கிறதோ அதே குணத்தில் தான தர்மங்களில் இறங்கியிருக்கிறாங்க. அவங்க பிறந்தநாள் தினத்திலிருந்து பலரும் வாழ்த்து தெரிவித்தார்கள். முதலமைச்சர் மற்றும் தளபதி விஜய், அண்ணாமலை போன்ற பல கட்சி தலைவர்களும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை தொலைபேசி மூலம் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இப்போ இருக்கிற தலைமுறைகளுக்கு இளைஞர்கள் மற்றும் பெண்மணிகளுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவமாக ஒரு வீரமங்கையாக இருக்கும் ஜான்சி ராணி தான் பிரேமலதா விஜயகாந்த். அரசியல் களத்தில் பெண்களுக்கென்று முதல் குரல் கொடுக்கும் ஒரு நாட்டின் ஒரு நல்ல தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் தினத்தை கேப்டன் ஆலயத்தில் சிறப்பாக வழிபாடுகள், சிறப்பு பூஜைகள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆலயத்தில் வச்சு சாப்பாடுகள் வாரி வாரி வழங்கப்பட்டது. நேற்றைய தினம் மிக அருமையாக அமைந்தது. மார்ச் 18.